நடைபெறுகிற நிகழ்ச்சி என்பது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், உலகமெங்கும் வாழுகிற உலக தமிழர்களுடைய ஒப்பற்ற தலைவர், தமிழர்களுக்கு இன்னல் வருகிற போதெல்லாம் முதல் குரல் கொடுத்து அதை தீர்த்து வைக்கிற தலைவர் நம்முடைய அன்பு தலைவர் அண்ணன் தளபதி அவருடைய பிறந்தநாள் விழாவை சைதையிலே, சென்னை தெற்கிலே குறிப்பாக நம்முடைய அன்பு அண்ணன் மாவசு அவருடைய தலைமையிலே மாவட்ட கழகத்தில் இருக்கிற 5 தொகுதிகளிலும் இன்றைக்கு மார்ச் 1ஆம் தேதி தொடங்கி 29ஆம் தேதி தொடங்கி இன்று வரையிலே தொடர்ந்து நம்முடைய தலைவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சிகளை சிறப்போடு நடத்தி வருகிறோம். இன்றைக்கு தலைவரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் இன்றைக்கு மோடி அவர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதற்காக இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை ஏற்றி நம்முடைய அன்பு தலைவர் அவர்கள் இந்தியா கூட்டணி அமைத்து அதற்கு தலைமையேற்று இன்றைக்கு சிறப்பான வழி நடத்தலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நம்முன்னே இருக்கிற ஒரே ஒரு கேள்வி, மத்தியிலே ஆளுகிற அரசு இன்றைக்கு இருக்க வேண்டுமா இருக்கக்கூடாதா என்பதுதான் இன்றைக்கு இருக்கிற ஒரே கேள்வி. மோடியை அகற்றினால்தான் இன்றைக்கு இந்திய நாடே உருப்படும் என்கிற நிலையில அட்டுழியங்களை, அடாவடித்தனங்களை, மாநிலத்திலே ஆளுகிற தமிழக முதல்வர்களை எல்லாம் இன்றைக்கு வீட்டுக்கு அனுப்புகிற நிகழ்வுகளை, இன்றைக்கு நன்றாக நடத்துகிற ஆட்சியாளர்களை இன்றைக்கு குறை சொல்லுகிற, குற்றம் சொல்லுகிற ஒரு அரசு மத்திய ஒன்றிய அரசு என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. வருகை தந்திருக்கிற முன்னோடி பெருமக்கள், கழக தோழர்கள், வர இருக்கிற பாராளுமன்ற தேர்தலில் இன்றைக்கு நம்முடைய அன்பு தலைவர் யாரை விரல் நீட்டி கை நீட்டி சொல்லுகிறாரோ அவர்தான் பாரத நாட்டினுடைய பிரதமர் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அப்படிப்பட்ட தலைவருக்கு பிறந்தநாள் எடுப்பதிலே நாம் எல்லாம் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். தலைவர் அவர்கள் பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க என்று சொல்லி கூட்டத்தின் தலைவரை நான் முன்மொழிந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெருமைக்குரிய அண்ணன் துரைராஜ் அவர்களுடைய முழக்கம் நல்ல.